நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒண்ணு நான் தான் ஆதாரம் இருக்கணும், என்னையே நம்பி இருக்கணும், என்னையே துதிக்கணும். ஒண்ணு அவர் தான் ஆதாரம் நம்பி இருக்கணும், அவரையே நம்பி இருக்கணும். ரெண்டாவது. மூன்றாவது அவரையே துதிக்கணும் கடவுள் விரும்புகிறார். அற்புதத்தின் மேல அற்புதம், அதிசயத்தின் மேல அதிசயம், ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதம் வந்து என் வாழ்க்கையில நிறைத்து ஒரு நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளார, நிரந்தரமான வெற்றிக்குள்ளார நான் செல்லணும்னா ஒவ்வொரு முறையும் நான் நினைக்கிறது அவர் தான் எனக்கு ஆதாரம், நான் அவரை தான் நம்பி இருக்கிறேன், நான் அவரை தான் நோக்கி இருக்கிறேன், அவர்கிட்டேருந்து என் நன்மை என்ன பண்ணும் வரும், அதனால நான் அவரை தான் துதிப்பேன். முடிவு ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒன்று அவர் தான் ஆதாரம், ரெண்டாவது நான் அவராலே தான் வரும், வேற யாராலையும். அப்போ நீங்கள் கேட்கல வரும்போது, அப்போ அவரால் வரும்னா எந்த மனுஷன் நான் கேட்க வேணாமா, யார்ட்டையும் பேச வேணாமா? அப்படி இல்லை, அவரால் தான் செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். எந்த மனுஷனாக இருந்தாலும் அந்த மனுஷனை கொண்டு அவர் தான் செய்வார். ஒருவேளை மனுஷனே செய்யலைன்னாலும் அவரே எனக்கு செய்ய போதுமானவர் என்ன பண்றாரு? ஏன் அதை சொல்ல வராங்க அப்படின்னா, சில வேளைகளில் ஒரு மனுஷன்டேருந்து நன்மைகள் வரும்போது நம்ம டப்புன்னா என்ன பண்றோம், மனுஷன் தான் யோசிச்சிடறோம். ஆனா ஆண்டவர் அந்த மனுஷனை யோசிக்காம அவனுக்கு கனத்தை கொடுத்துடாத, எனக்கு தான் கனத்தை என்ன பண்ணும், சத்தத்தை காணுமே. அவனை நம்பிடாத, என்ன தான் நம்பி இருக்கணும். அவரை நோக்கி பார்த்துறாத, என்ன நோக்கி பார்க்கணும். அப்ப நாம் ஒவ்வொருவரும் அவரையே நோக்கி, அவரையே சார்ந்து, அவரையே நம்பி வாழணும்னு அவர் விரும்புறாரு. அப்படி நம்பி வாழும்போது தான் அற்புதத்து மேல அற்புதம். ஹல்லேலூயா. இப்ப நம்ம வாழ்க்கையில் அற்புதமே நடக்காம அற்புதம் ஆகி போச்சு. என்ன ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா, ஆதாரம் அவரு தாங்கிறது நமக்கு கொஞ்சம் அப்படியே ஆசிரியேஷன் என்ன பண்ணுது. இவன் சில நேரத்தில் பாருங்களேன், இவங்க யாராவது உதவி செய்கிறாங்கன்னா ஒரு வேளை கர்த்தர் கூட என்ன பண்ணிருக்கலாம் செஞ்சு, அப்படிதான் யோசிக்கிறோம். இல்லை இல்லை, கர்த்தர் தான் செஞ்சார்.